விதி ஆமாம் விதி நாற்பத்தி மூன்றின் அடிப்படையில் கழகத்தினுடைய அடிப்படை உரு உறுப்பினர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய முதல் சட்ட விதி. அது செல்வி ஜெயலலிதா காலத்திலும் இருந்தது, அதற்கு பிறகு அதை மாற்றலை. ஆனால் இந்த முறை பொதுச் செயலாளர் தேர்வு, இந்த விதியை மாற்றவில்லை என்றாலும் கூட பொதுச் செயலாளர் தேர்வு என்பது பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், ஐந்து ஆண்டுகள் தலைமை கழகத்தில் நிர்வாக பொறுப்பிலே அவர் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு இருக்குது. ஆனால் இவர் இன்னும் கூட்டத்தில் போய் என்ன மாதிரி நீங்களுமே அடிப்படை உறுப்பினர்களுமே உயர் பொறுப்புக்கு வரலாம் கட்சியிலங்கிறார். உயர் பொறுப்புக்கு வர வேண்டும் என்றால் அஞ்சு வருஷம் அங்கே இருக்கணும், பத்து மா எந்த அமை கீழே இருக்கிற கிளை செயலாளருக்கோ மற்றவர்களுக்கோ அந்த வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்காது. மரியாதைக்குரிய திரு கே சி பழனிசாமி கூட இந்த தீர்மானம் நிறைவேற்றின அடுத்த நாள் ஒரு விவாதத்தில், தொலைக்காட்சி விவாதத்தில் சொன்னார், திரு எடப்பாடி பழனிசாமி இன்னொரு ரெண்டு திருத்தத்தை சேர்த்து கொண்டு வந்திருக்கலாம், அவர் பிறந்த ஊர் சிலுவம்பாளையமாக இருக்க வேண்டும், உயரம் அஞ்சடி ஏழு அங்குலமாக இருக்கணும் அப்படின்னு பழனிசாமின்னு பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை போட்டால் பிரச்சனையே இல்லை, காலங்காலத்துக்கு அவரே இருந்துடலானார். அந்த அளவுக்கு ஒரு நகைப்புக்குரிய ஒரு திருத்தத்தை தான் அது கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து கட்சியை பலப்படுத்துவதற்கு நாம் வந்து களப்பணி ஆற்றணும், அப்படி கட்சி பலமாக இருந்தால்தான் கூட்டணி கட்சியினர் நம்மை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ கட்சி பலமாக இல்லை என்பதை அவரே ஒப்புக்கொள்கிறார். IT wing கூட்டத்தில் பத்து சதவீத வாக்குகளை இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதுதான் கள யதார்த்தம். இந்த பத்து சதவீத வாக்குகளில் ஒரு ஏழு எட்டு சதவீதம் காலங்காலமாக இரட்டை இலைக்கே வாக்களித்தவர்கள் இருக்கிறாங்க. திரு OPS, திருமதி சசிகலா, தினகரன் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. தினகரனை கூட ஒதுக்கிறோம். அவர் அமமுக என்கிற தனி கட்சியை நடத்துகிற, நீங்கள் இணைந்ததற்கு பிறகு சட்டப்பேரவை தேர்தலில் நான் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டு ஒதுங்கிட்டார். குறைந்தபட்சம் திரு OPS, திருமதி சசிகலா தரப்பு ஆதரவாளர்களை இணைத்தாலாவது கட்சி வலிமை என்பது பொதுவெளிகளில் தெரியும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கு பிறகு பல விவாதக்களங்களில், ஊடகங்களில், வலைத்தளங்களில், பத்திரிகைகளில் எழுதுகிறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சரிவை, பின்னடைவை, பெரும் தோல்வியை ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு இந்த தோல்வியை சந்தித்திருக்கிறது அப்படின்னு புள்ளி விவரங்களோட பேசுகிறாங்க நம்ம அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் வந்து. இந்த முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதியில் பதினைந்து இடங்களில் மூன்றாவது இடம், ஏழு இடங்களில் கட்டுத்தொகை இழப்பு, ஒரு தொகுதியில் நான்காவது இடம். அந்த தேர்தலில் சட்டமன்றத்தில் போட்ட விளவங்கோடில் வெறும் ஐயாயிரம் வாக்குகள். இந்த சரிவு பின்னடைவு என்பது மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதனால் கட்சியை பலப்படுத்துவதற்கு பிரிந்து கிடக்கிறவர்கள் வர வேண்டும். அப்போ கடந்த ஒரு நாலைந்து மாதங்களுக்கு முன்பு வரையிலும் இந்த கருத்தை திரு OPS, திருமதி சசிகலா மட்டும்தான் பொதுவெளிகளில் பேசி வந்தாங்க. ஒருங்கிணைப்போம், ஒன்றிணைவோம் அப்படிங்கிற மாதிரி. ஒன்றிணைந்தால் மட்டுமே நமக்கு ஒரு மகத்தான வெற்றி, ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடிய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த கருத்தின் அடிப்படையில் தான் அவங்க சொல்லி வந்தாங்க.